அட்டமாதிபதியாகிய உத்தரம் நட்சத்திரத்திலேயே அமர்ந்து சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி மேஷத்தில் இருக்கின்ற குருவின் பார்வையில் இருக்கிறான்னு வச்சுக்குவோம். அந்த சூரியன் என்ன செய்வார்? யோகத்தை யார் சொன்னது வெளிநாடுன்னு? அதுக்கு அழகா வெளிநாடு செய்வார். சரி, எட்டாம் அதிபதி வெளிநாடு வெளிமாநிலம். பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம் அடைந்திருந்தால் வெளிநாடு. எட்டாம் இடத்துல சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி குருவின் பார்வையில மட்டும் இருந்து கூடவே ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை எடுத்துக்கோங்க. ஆவணி அவிட்டம்னு வச்சுக்குவோம். ஆவணி மாசம் அது. மகர லக்னத்திற்கு எட்டில் சூரியன் இருந்தால் அது ஆவணி மாதம். அந்த இடத்துல ஆவணி அவிட்டமாகவோ எதிரே பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்பில் இருக்கும்போது ஜாதகரை பன்னிரெண்டாம் இடமும் சுபத்துவமா இருந்தால் வெளிநாட்டுக்கு போக வைப்பார். எட்டாம் இடம் மட்டும் சுபத்துவமாக இருந்தால் வெளி மாநிலத்திற்கு போக வச்சு சம சரியான வருமானத்தை கொடுப்பாரு. தகப்பனால ஆதாயங்களை கொடுப்பாரு, தகப்பன் சொத்துக்களால ஆதாயம் கொடுப்பாரு. ஏன்னா சிம்மம் சுபத்துவமா இருக்கு. இந்த இடத்துல எந்த நட்சத்திரமும் வேலை செய்யாது. இந்த இடத்துல மட்டும் இல்ல, எந்த நட்சத்திரமும் எந்த இடத்துலயும் வேலை செய்யாது. பலன்கள் வருவது சுபத்துவம் பாவத்துவத்திற்கு ஏற்ப. நட்சத்திரங்கள் தனி காரகத்துவங்கள், தனி பண்புகள், தனி அமைப்புகள் இல்லவே இல்லை. அப்புறம் ஏன் ஏன் நட்சத்திரம்? ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான் நட்சத்திரம். லக்னம் எந்த நட்சத்திரத்தில் அமைந்திருக்கிறது அதை வச்சுதான் முப்பது டிகிரி கொண்ட அந்த பாவகத்துல லக்னம் எந்த முனையில் அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதனை அடுத்து ராசியாகிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார் அதை வச்சுதான் தசாபுக்தி. அப்ப அந்த ராசி சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருப்பார் என்பது வெகு அமைப்பாக அதை வைத்து தான் தசாபுக்தி அமைப்பில் நடக்குது என்றதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படியே எட்டு கிரகத்திற்கும் கொண்டு போனது சரியான தவறான ஒரு விஷயம். இதனை சந்திரன் எப்படி நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்கிறாரோ அதை அப்படியே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கோச்சாரத்துல கொண்டு போகலாம். கோச்சாரத்துல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள் கிராஸ் பண்ணுதோ சுப கிரகங்கள் கிராஸ் பண்ணும் போதெல்லாம் நீங்க ஓஹோ ஆகான்னு ஜம்முன்னு இருப்பீங்க. இப்ப இதுலயும் கோச்சாரத்திலையும் சரியா இல்லாத ஒரு தவறான கருத்துக்கள்லாம் இருக்கு. கண்மூடித்தனமாக பண ஓலையில எழுதினது புஸ்தகமாக எழுதிட்டதுனாலே அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஜென்மக்குரு அப்படியே ராமர் வனவாசம் போனார், வனவாசம் போனார். ராமர் முத காட்டுக்கு போனாரா ராமர் இருந்தாரா என்பதே சர்ச்சைக்கிடமான விஷயம். இப்ப இதை பேசினா உடனே சனாதன விரோதின்னு சொல்லிட்டு வந்துருவீங்க. சனாதனத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஜோதிடம் வந்து ஒரு முழுக்க முழுக்க விஞ்ஞானம். ஜோதிடம் வந்து ஒரு சாதாரண சனாதனம் கிடையாது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எந்த பேருக்கு ஜன்ம குரு வந்தாலும் ராசி புனிதம் அடைகிறது. ஜன்ம குரு வரும்போது அவருக்கு நல்லா தான் இருக்கும். ஜன்ம சனி வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க? எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க, எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. இதுல வந்து மாற்றமே கிடையாது. நான் பொய் சொல்லிட்டுலாம் ஓடி போயிட முடியாது.
ஜென்ம சனி வரும்போது உங்களுடைய அனுபவங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் பணம் சம்பாதிச்சிருந்தாலும் திருமணம் நடந்திருந்தாலும் அந்த ஜென்ம பாதத்திற்கு முன்பின் ஒரு நான்கு மாத காலங்கள் போகும்போது ஜென்ம சனி ஏதேனும் ஒரு விஷயத்துல உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கும், ஜாதகத்தின் அளவுகளுக்கு ஏற்ப. அதாவது இதுலேயே ஒரு நுணுக்கத்தை சொன்னேன். பௌர்ணமிக்கு அருகே பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கும் பொழுது அவருக்கு கோச்சார ரீதியில ஜென்மச்சனி அஷ்டமச்சனி பாதிப்புகளை ஏற்படுத்துறதில்லை. செக் பண்ணி பாருங்க, கரெக்டாவே இருக்கும். எல்லாருமே ஜென்மச்சனில கஷ்டப்படுறது இல்லைங்களையா? ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் நல்லா தானே இருக்கிறாங்க. பாருங்க, அவர் பௌர்ணமிக்கு பக்கத்துல பிறந்திருப்பார், அல்லது சந்திரன் குருச்சுக்கிர தொடர்புள்ள சுபத்துவமாக இருக்கும்போது பிறந்திருப்பார். ஏனென்றால் கோச்சாரம் என்பது ஒரு நிலையில மனதை குறிக்கக்கூடிய சந்திரனை அமைப்பாக கொண்டது. இதற்கு மட்டும்தான் நட்சத்திரங்கள் வந்திருக்கின்றனவே தவிர சந்திரனுக்கும் லக்னத்துக்கும் தானே தவிர மற்ற எட்டு கிரகங்களுக்கும் அந்த எட்டு கிரகங்களும் அமைந்த அமர்ந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் மட்டுமே பலன் வரும், பலன் கொடுக்கிறது என்பது கண்டிப்பா முட்டாள்தனம். இது யார் சொன்னாலும் எந்த மேடையிலும் நான் விவாதத்திற்கு தயார். போன மேடையிலேயே போன எங்கேயோ ஒரு மேடையிலுக்கு போனேன், கோயம்புத்தூர் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனேன், அங்கேயும் இதைத்தான் சொன்னேன். முகுந்தன் முரளி பண்ண இதுலையும் உண்மையை சொல்ல போனால் நூறு ஜாதகம் எடுங்க, பத்து இருபது ஜாதகம் எடுங்க, எந்த இடத்துல நட்சத்திரத்தின் அடிப்படையில பலன் தருதுன்னு பாருங்க. அல்லது உங்க சொந்த ஜாதகத்தை எடுங்க. உங்க ஜாதகம் உங்ககிட்ட பொய்யே சொல்லாது. நீங்க உங்களுக்கு பொய்யே சொல்ல முடியாது இல்லையா? எப்படியா வந்தது இதெல்லாம்? நான் சொன்ன மாதிரி அந்த காலத்துல இங்க இருக்கா பலன், அங்க இருக்கா பலன், இதுல இருக்கா பலன், அதுல இருக்கா பலன் என்கின்ற சொல்லப்பட்ட அமைப்பின் அடிப்படையில ஒரு பொதுவான பலன்களின் அடிப்படையில சொல்லப்பட்டதுதான் இந்த நட்சத்திர சாரம் என்கின்ற ஒரு அமைப்பு. நட்சத்திர சார பலன்கள் முழுமையாக கண்டிப்பாக அப்படியே நடப்பதில்லை. யோக சாரத்தில் ஒரு கிரகம் அமைந்திருந்தாலும் கூட அது பாபத்துவமாக இருந்தால் பலன் செய்யாது. அட்டமாதிபதி சாரத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அதுவே அம்சம் ராசியில் சுபத்துவமாக, இப்போது நான் சொன்ன மகர லக்னத்திற்கு ஏற்ற மாதிரியான சுபத்துவ அமைப்புகள் இருந்தால் மிகப்பெரிய அளவுல யோக பலன்களை செய்யும். சாரத்தில் பலன் இருக்கிறதா என்பதைத்தான் கே பி ஐயா, கே எஸ் கே கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் உப உப நட்சத்திரங்களாக பிரித்து சில பலன் அறிய முற்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. அவர் கூட அவருடைய வாழ்ந்த காலத்துல பாரம்பரிய ஜோதிடத்துல தான் முதல்ல எல்லாம் இது வந்து ஒரு சோதனை முயற்சி தான், மேற்கத்திய அமைப்புகளையும் இந்த அமைப்புகளையும் நான் இணைத்து சில முயற்சிகளை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாரே தவிர பாரம்பரிய ஜோதிடத்துல எந்த இடத்துலையும் அவர் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா உண்மையை சொல்ல போனால் நீங்கள் எந்த ஒரு நிலையிலும் உப உப நட்சத்திரங்களை மட்டுமே நம்பி பலன் சொல்லவே முடியாது. இதை வந்து நான் தலையாட்டுறதுக்காகவோ நீங்க ரசிக்கிறதுக்காகவோ உண்மையை சொல்லலை. ஜோதிடம் என்பது ஒரு ஆழமான கடல். நீங்கள் அதிலேயே சிந்தித்து ஒரு ஒரு விஷயத்தையே அதிகமாக சிந்தித்து மூழ்கி இருக்கும் பொழுது சில பல அமைப்புகள், சில பல உண்மைகள் பரம்பொருள் அருளால் உங்களுடைய அறிவுக்கு கொஞ்சமா தெரிய அனுமதிக்கப்படுகிறதுன்றது எந்த துறையிலும் கண்டிப்பாக ஒத்துக்கலாம். ஆகவே ஒரு நிலையில கோச்சாரத்திற்கு மட்டுமே நட்சத்திர அமைப்புகள், கோச்சாரத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது கோச்சாரத்தில் இயங்குகின்ற அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல, நட்சத்திரங்கள் என்பது என்ன, தூரத்தை குறிக்கக்கூடியது. நட்சத்திர பாதம் வாக்கிய பஞ்சாங்கமே எப்படி வந்தது? நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில தான் வந்தது. டிகிரி என்கின்ற நுணுக்க அளவுகளை சொல்லுவது, எண்களாக சொல்லுவது, கணிதங்களாக சொல்லுவது திருக்கணிதம். அந்த எண்களை சுலபமாக்கி முப்பது டிகிரியை ஒன்பது பாதங்களாக்கி ஒரு டிகிரியை என்று சொல்ல விட சொல்ல தேவையில்லாம பதிமூணு பாயிண்ட் இருபது டிகிரி என்கின்றதை நான்கு பாதங்களாக்கி ஒரு எளிமையாக சொன்னதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். இன்னைக்குமே அந்த வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் வித்தியாசமே தெரியாம வாக்கிய பஞ்சாங்கம் ஞானிகள் சொன்னது, திருக்கணிதம் மனுஷன் கண்டுபிடிச்சதுனே வாத பிரதிவாதங்கள் இன்றைக்கும் எத்தனை வீடியோக்கள் எத்தனை விளக்கங்கள் சொன்னாலும் இன்றைக்கும் வாத பிரதிவாதங்கள் சமூக ஊடகங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆகவே ஒரு குரு என்பவர் எந்த ஒரு நிலையிலும் சுபத்துவத்தின் முதன்மை நாயகன் பௌர்ணமி சந்திரன். ஏன்னா பதினைந்து ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பௌர்ணமி சந்திரன் நமக்கு கிடைக்கிறார். பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் உச்சகுரு நமக்கு கிடைக்கிறார். இந்த பௌர்ணமி சந்திரனை அப்படியே பிடித்து கொண்டு அதனுடைய சந்திர அதியோகத்தின் மூலமாக எவர்கள் சரியான அமைப்பில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்பில் பிறக்கும் பொழுது அந்த பௌர்ணமி சந்திரன் எந்த பாவகத்தில் இருக்கிறார், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இருந்தா எந்த யோகமும் செயல்படாது என்பது உண்மை. பௌர்ணமியில பிறந்தவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கிறாங்களான்னா அதுக்கும் ஒரு ஒரு நிலையில ஒரு பதில் சொன்னேன். பௌர்ணமியில பிறந்தவங்க எல்லாரும் அரசன் ஆவாங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு நான் எங்க சொன்னேன். ஆனா ஒண்ணு, நாளைக்கு ஒரு வீடியோ வரப்போகுது, எல்லா பிரதமர்களும் ஏன் பௌர்ணமியில பிறந்திருக்கிறாங்கன்றது நாளைக்கு யோசனை பண்ணி பாருங்க. எல்லா பிரதமர்களும் எல்லா முதல்வர்களும் ஏன் சூரிய இது அதி பௌர்ணமி அதியோகத்துல பிறந்திருக்கிறாங்க, ஏன் வந்து சிவராஜ யோகத்துல பிறந்திருக்கிறாங்கன்றதை நாளைக்கு ஒரு பத்து பிரதமர்களுடைய ஜாதகத்தை வச்சு போடுறேன். இதுலேயே அந்த குருதரு யோகம் என்கின்ற ஒரு அமைப்பு, பௌர்ணமி யோகம் என்கின்ற சந்திர அதியோகம் என்கின்ற அமைப்பு எல்லாம் தெரிய வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி முருகு பாலமுருகனுடைய இந்த ஒரு ஒப்பற்ற நிகழ்ச்சியை பாராட்டி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருப்பீங்க.